அப்போ உன் மீது போடப்பட்டிருக்க வழக்குக்கு முதல்ல என்ன பதில்னு சொல்லு. அவர் யார் காலில் சென்று விழுந்தார்ன்றது இருக்கட்டும், துரைமுருகன் எவன் காலில் போய் விழுந்தான்? ஏன் திருட்டுத்தனமாக போனான்? senthilbalaji வார வாரம் போகிறானே, எவன் காலில் விழுறதுக்கு போகிறான்? இவன் எல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகிறானா, சொல்லாமல் போகிறானா? இதை விளக்குவதற்கு நீ தயாரா? உன் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் எதுக்கும் பதில் சொல்வதற்கு துப்பு இல்லை, திராணி இல்லை. tasmac வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குன்னா அவன் ஒன்றுமே எல்லாம் ஒரு சட்ட அமைச்சர்னு வச்சிருக்க ஒருத்தனை, அவன் ரகுபதி, அவன் சொல்கிறான், என்ன சொல்கிறான்? இது அதிமுக காலத்தில் நடந்த ஊழலுக்காக போடப்பட்ட வழக்குன்னு. சரி, அதிமுக காலத்தில் ஊழலுக்காக போடப்பட்ட வழக்குன்னா நீ எதுக்கு அந்த வழக்கை வந்து விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்கிற? வழக்கை விசாரிக்க சொல்ல வேண்டியதானே? அதிமுக காலத்தில் போடப்பட்ட வழக்கு, நடந்த ஊழலுக்காக போடப்பட்ட வழக்கு தானே? அதிமுக காலத்தில் நடந்த ஊழலுக்காக போடப்பட்ட வழக்கை விசாரிக்க கூடாது என்று திமுக எதற்காக நீதிமன்றத்துக்கு செல்கிறது? திமுக ஏன் நீதிமன்றத்தின் மீதே நம்பிக்கை இல்லை என்று சொல்கிறது? எதுக்கு பதில் சொல்லு.